திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருளி செய்த
இந்த திருப்புகழை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எங்கள் சின்ன பொண்ணோட வீட்டுக்கு சோத்து பார்க்க வந்திருக்கேன். அந்த ஊரில் இருந்து தான் அச்சரப்பாக்கம் போகிற போகும்போது அந்த அச்சரப்பாக்கம் முனையிலேயே நுழைவாயிலேயே ஒரு ஆர்ச் இருக்கும், நடுப்பழனி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆர்ச்சில் நுழைஞ்சோம்னா நேராக போகணும். நேராக போனோம்னா வலதுகை பக்கத்தில்
பன்னெண்டு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர்
பெருங்கரணை அப்படின்ற அந்த இடத்துல வலதுகை பக்கத்தில் அவர் பார்க்கும்போதே நல்லா அவ்வளோ பெரிய உயரமான முருகர் இருக்கார். மலை மேலே முருகருடைய கோயில், மரகத தண்டாயுதபாணி அப்படின்னு சொல்லிட்டு கோயில். பின்னாடி பக்கத்தில் உயரமான சிலை வச்சு அங்கே பாதம் வச்சு பூஜை பண்ணுறாங்க. அருமையான தலம். வந்து பார்க்குறவங்கெல்லாம் வந்து பாருங்கள். நம்ம பத்து மலை முருகர், சேலத்தில் ஒரு முருகர் அப்படிலாம் இருக்காங்க இல்லையா, நம்மளுக்கு இங்கே பக்கத்தில் இருக்கார். நான் ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிருந்தேன். தைப்பூசம் அன்னைக்கு எனக்கு முருகப்பெருமான் என்னை கூப்பிட்டு அருமையாக காட்சி கொடுத்தாரு. நான் இயற்கை சூழலில் போடணும்னுட்டு இன்றைக்கி பாருங்கள், இங்கே பாருங்கள் எங்கள் பொண்ணோட வீடு. நல்லா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆவாரம் பூவெல்லாம் நிறைஞ்ச காடு, அருமையான மயில், எந்நேரமும் மயில், பச்சைக்கிளி எல்லாம் சுத்தம். அருமையான சூழல் நிறைஞ்ச வளமான ஏரியா. தென்னந்தோப்பு பாருங்கள், எல்லாம் ஒரே ஆவாரம்பூ காடு, எல்லா பக்கமும் அப்படியே இயற்கை வளம்தான், அருமையாக இருக்கும். சரி, இன்றைக்கி இப்படி வெளியில் உக்காந்தே வீடியோ போடுவோம்னு போட்டேன். வாங்க இப்போ நாம் திருப்புகழை பாடுவோம். இந்த திருப்புகழ் குன்றுதோறடல் அப்படின்ற தளத்தில் வஞ்சக லோப மூடர் அப்படின்ற பாடல். சொல் விளக்கத்தோட இந்த பாடலை படிச்சுட்டு பாடியும் படிச்சும் அதுக்கப்புறம் நம்ம தாள ச சந்தத்தோட பாடலாம். திருச்சிற்றம்பலம். வஞ்சகலோபர் மூட தம் பொருளுகள் தேடி. வஞ்சக குணத்தையும் ஈயாத தன்மையையும் கொண்ட மூடர்களின் பொருளுக்காக அவர்களின் ஊர்களை தேடிச் சென்று மஞ்சரி கோவை தூது பலபாவின் வன்புகழ் பாரிகாரி என்று செய்வாது கூறி.
மஞ்சரி, கோவை, தூது முதலிய தமிழ் இலக்கியத்தின் பல பாடல்களில் பெரும் புகழ் கொண்ட பாரியே காரியே என அவர்களை புகழ்ந்து வாதித்து கூறி வந்தியர் போல வீணிலழியாதே செஞ்சரநாத கீத கிண்கிணி நீபமாலை. வந்தித்து பாடுபவர்களைப் போல் வீணுக்கு அழிந்திடாமல்
சிவந்த
சிவந்த திருப்பாதங்களையும் இனிய ஓசையை உடைய கிண்கிணியையும் கடப்ப மலர் மாலையையும் திண்டிரல் வேல் மயூர முகமாறும் செந்தமிழ் நாளும் மோதி உய்ந்திட. உறுதியான வலிய வேலினையும் மயிலினையும் ஆறு மு திருமுகங்களையும் செழுமையான தமிழ் பாட்டுக்களால் தினமும் பாடி வாழ்வுற. ஞானமூறு செங்கனி வாயிலோர் சொல் அருள்வாயே. ஞானம் சுரக்கும் சிவந்த கோவைக்கனி போன்ற திருவாயால் ஒரு திருமொழியை அருளிச் செய்வாயாக. பஞ்சவன்னீடு கூணும் ஒன்றிடு தாபமோடு தாபமோடு பாண்டியனின்
மிகுந்த வளைந்த
மிகுந்த வளைந்த கூனையும் நீங்காத காய்ச்சலையும் நீங்கச் செய்தும். பஞ்சரவாது கூறு சமன்முகர் கிளிப்பிள்ளை போல் கூறியதே கூறி வாதிடும் சமணர்களாகிய ஊமைகள் அழகற்ற மயில் பீலியோடு கொடிய கழுவில் ஏறச் செய்தும்.
போல கூறியதே அதிடம் சமணர்களாகி பீலியோடு செய்து
பண்பரு பீலி யோடு வங்கழுவேற ஓது பண்டித ஞான நீரு தருவோனே.
வெங்கழுவேர பண்டித ஞான
பதிகங்களை பாடி அருளிய பண்டிதனே, ஞான திருநீற்றை தந்தருளிய திரு ஞான சம்பந்தனே.
பாடி அருளி பண்டிதனே ஞான திருநீற்றை ஞான சம்பந்தனே.
குஞ்சரம் யாழி மேவும் பைம்புண மீதுலாவு. யானைகளும் யாளிகளும் வசிக்கும் பசுமையான திணைப்புணக் கொல்லையிலே திரிகின்ற குன்றவர் சாதி கூடி வெறியாடி கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு.
யானைகளும் வசிக்கும் திரைப்புறக் கொள்ளையிலே கூடி வேடவர்
வேடர் கூட்டங்கள் ஒன்று கூடி வெறியாட்டமாடி உன்னை வணங்க அவர்கள் விரும்பும் உலக வாழ்வை நல்கி பெருமை மிக்கு சிறந்த மலைகளில் எல்லாம் திருவிளையாடல்கள் புரியும் பெருமாளே. இதான விளக்கத்தை பார்க்கலாம். நம்ம முன்னமே ஒரு பாடலில் பார்த்த மாதிரி வஞ்சக குணத்தை ஈயாத தன்மையும் கொண்ட மூடர்கள்லாம் போய் பொருளுக்காக அவங்கெல்லாம் தேடி சென்று அவங்க ஊருக்கெல்லாம் போய் அவங்கெல்லாம் புகழ்ந்து பாடுவோம். அதையெல்லாம் எதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் பாடி பெரும் புகழ் கொண்ட பாரியே காரியேன்னு அவங்கெல்லாம் போய் சொல்லி புகழ்ந்து வாதிட்டு வாதித்து கூறி, இங்கே வேற புலவர்களுக்குள்ள சண்டை சச்சரவுலாம் வரும். அதையெல்லாம் அவங்க வென்று இது பண்ணுவாங்க. அருணகிரிநாதர் கூட ஒரு வக்கப்பாகை அப்படின்ற ஊரில் வா வாழ்ந்து வந்த வில்லிபுத்தூரார் அப்படின்ட்டு பெரிய புலவர். அவர் என்ன செஞ்ச செய்தார், எல்லாரையும் பாட்டுக்கு கூப்பிடுவார். பாடினா பாடினாங்கன்னா அவங்க காதை அறுத்து அமுச்சிடுவார். எப்படின்னா ஒவ்வொருத்தர் கையிலையும் தொரடு இருக்கும். ஒவ்வொருத்தர் கையிலையும் இல்லை, அவர்கிட்ட அந்த புலவர்கிட்ட மட்டும் தொரடு இருக்கும். அந்த தொரடை என்ன பண்ணுவார், பாட வர்றவங்க காதில் மாட்டிடுவார். மாட்டிட்டு இவர் பாடின பொருளுக்கு அவங்க வந்து தப்பாக பாடினாங்கன்னா அவங்க காதை அறுத்துருவார். அது மாதிரியே பண்ணி நிறைய பேர் எல்லாரும் காதை அறுந்து போயிருப்பாங்க அந்த ஊரில். அந்த ஊருக்கு அருணகிரிநாதர் வருவார். வந்தபோது இன்னும் எல்லாருக்கும் ஒரு காது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே, இந்த மாதிரி அந்த வில்லிபுத்த வில்லிபுத்தூரார்கிட்ட நாங்கள் பாடி தோத்துட்டோம் ஆகையினால அப்படின்னு. அப்படியா, அவரை நான் பாடி ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. கேட்ட உடனே சரிப்பா நீ நீ பாடி எப்படி சொல்கிறேன்னா அதுக்கு நீங்கள் ஒன்று பண்ணணும். அவர்கிட்ட எப்படி சொரடு இருக்குதோ அதே போல் என்கிட்டயும் ஒரு சொரடு கொடுங்க, நான் அவர் காதில் நான் மாட்டணும், நான் தப்பாக இருந்தால் அவருக்கு அவர் காதை என் காதை அறுக்கட்டும், அவர் பாடுறது தப்பாக இருந்தால் நான் அவருடைய காதை அறுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ சரி ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கையிலையும் தொரடை கொடுத்து ரெண்டு பேரும் ஒருத்தர் காதில் ஒருத்தர் மாட்டிப்பாங்க. அப்போ வந்து அருணகிரிநாதர் சரியாக பாடி அந்த வில்லிபுத்தூராருடைய ஆணவத்தை அழித்து அந்த ஊரை ஜெயிச்சுட்டு வருவார். ஜெயிச்சுட்டு வந்தபோது அப்போ என்ன பண்ணுவார், காதை அறுத்துருங்க அப்படின்னா வேணாம், இனிமேல் இந்த மாதிரியான ஒரு பிழையை செய்யாதீங்கன்னு உடனே அவர் வெக்கி தலைகுனிவார். அந்த பாட்டை கிருபானந்த வாரியார் ஐயா அவர்கள் ரொம்ப அருமையான விளக்கம், வேற யாரும் இதுக்கு விளக்கம் கொடுத்தவங்க கிடையாது, அருமையாக பாடியிருப்பார். அது மாதிரி இவர் சொல்கிறார், எல்லார்கிட்டேயும் நம்ம போய் ஏன் இந்த மாதிரிலாம் பாடி பணிஞ்சு பொருளுக்காக பொய்யான நம்ம இதுவெல்லாம் சொல்லணும், நீ பாரி காரி ஓரின்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் கேட்குறாரு. நீங்கள் தான் வந்து ஞான சம்பந்தரா பாடி திருநீர் பூசியே நோயை குணப்படுத்தினீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த மாதிரி அருமையான பாடல்கள். இப்போ வந்து நான் இந்த கதையை ஏன் சொன்னேன்னா, இவ்வளோலாம் திருவிளையாடல்கள்லாம் பண்ணியிருக்கார் முருகப்பெருமானுடைய திருவருளால் அருணகிரிநாதர் எவ்வளவோ பண்ணியிருக்கார். அவருடைய வரலாறுல சின்ன சின்ன அந்த கொஞ்சோண்ட உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். ஏன்னா இது வந்து நான் வரலாறு போட்ட போது கூட சொல்லலை, அதனால் இந்த பா பாடலை இந்த பாடலை பாட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாடலாம் அவ்வளோ இது அருணகிரிநாத கிருபானந்த வாரியார் தான் அழகாக பாடி இதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துருக்காரு. நம்ம அந்த கதையை மட்டும் பார்த்தோம். இப்போ இந்த இந்த பாடலுக்கான விளக்கத்தில் நம்ம திருப்பாதங்களை இனிய ஓசை உடைய கிங்கினியையும் கடப்ப மலர் மாலையையும் உறுதியான வலிய வேலினையும் மயிலையும் ஆறு திருமுகங்களையும் செழுமை தமிழ் பாட்டுக்களால் பாடி வாழ்வுற அந்த ஞானம் கறக்கும் சிவந்த கோவைக்கனி திருவாயால் திருமொழியை அருள் செய்வாயாக அப்படின்னு சொல்லி அருமையா சொல்றாரு. ஏன்னா அவரு அவரை ஞான சம்பந்தராகவே பார்க்குறார். ஞான சம்பந்தரா பார்க்கறதுனால அவரு அருமையான தமிழை பாடியிருக்காருன்றதை வலியுறுத்தி சொல்றார் மறுபடியும் மறுபடியும். அப்போ வந்து ஞான சம்பந்தர் வந்து அந்த மதுரை பாண்டியன் கூன் பாண்டியன், அந்த கூன் பாண்டியனுக்கு அந்த கூனை நிமித்துறதுக்கும் அவனுக்கு ஒரு பக்கம் சமணர்களோட வைத்தியம் பண்ணி ஞானசம்பந்தர் அவன் அந்த பாண்டியனுக்கு கை கால் விழுந்துட்டு அவங்க ஒரு பக்கம் வைத்தியம் பண்ணுவாங்க, இவரு ஒரு பக்கம் வைத்தியம் பண்ணுவாங்க. அவங்க பண்ணுற பக்கம் சீராகாது. ஞானசம்பந்தர் போய் பாட்டை ஓதி அந்த திருநீரை பூசின உடனே கை கால் விழுந்த கை கால் இயங்க செய்திரும். அதுக்கப்புறம் அவனுடைய அந்த மங்கையக்கரசி அம்மாவுக்காக அவனுடைய கூனையும் நிமித்திடுவார். அந்த மாதிரியான அருமையான
காய்ச்சல் எல்லாமே போயிடும்.
நல்ல புரட்சியாளர் அவர், ஞானசம்பந்தர் புரட்சியாளர். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை எல்லாம் இறைவனுடைய திருவருளால் நிகழ்த்தினவர். அதனால ஞானசம்பந்தருக்கும் சிவபெருமானுக்கும் அப்பா புள்ளன்ற உறவு. முருகப்பெருமானும் அவருக்கு உபதேசம் பண்ணவர், அப்பாவாகவும் இருந்து அப்பான்னு அப்பா அவருடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தவர். ஆகையினால எப்பயும் இவர் அப்பான்னு இவர் கூப்பிட்டார் இல்லையா, நீ தான் நீங்கள் தான் ஞானசம்பந்தரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த மாதிரி இந்த பாடல் மூலம் இதை இதை விளக் விளக்குறாரு.
உன்னை வணங்க அவர்கள் விரும்பும் உலக வாழ்வை நல்கி பெருமை மிக்கு சிறந்து மலைகளிலும் எல்லாம் திருவிளையாடல் புரியும் பெருமாளே. உன்னை புகழ்ந்து பாடுற அவங்க எல்லாருக்கும் நாங்கள் ஒபிமுத்தம்லாம் போய் புகழ்ந்து பாடுறோம், எதுவும் கிடைக்காது. ஆனாலும் பெருமைக்காக அவனை போய் புகழறோம். ஆனால் உன்னை புகழ்ந்து பாடுறவங்களுக்கு நீ கேட்கறதையெல்லாம் கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உண்மையிலுமேங்க நேற்று நான் போய் பார்க்க போன போது என் என் பொண்ணே சொல்லிச்சு, அப்படியே அந்த மலையே ஏற விட மாட்டாங்கம்மா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜனங்க இருப்பாங்க, அடைச்சிக்கின்னு தாம்மா நிற்பாங்க, மலையை கூட நம்ம போக முடியாது, ஒரே பிரகாரம் தான் நம்ம போய் பார்க்கறதுக்குன்னா. நான் பயந்துக்கிட்டே போனேன். முருகா நீ வரணும்னு கூப்பிட்டுட்டேன், நான் செங்கல்பட்டுலேருந்து வந்துட்டேன், இன்னைக்கு தைப்பூசத்தில் நான் உன்னை இன்னைக்கு சேவிக்கணும், நீ தான் அருள் கூர்ந்து எனக்கு அருள்பாலிக்கணும் அப்படின்னு என்னன்னா நினச்சிங்க. காலியாக இருந்ததுங்க. நாங்கள் போனோம், அர்ச்சனை பண்ணோம். என் மருமகன் வாங்க வாங்கன்னு தீதின்னு கூட்டிகிட்டு போனார். போனதுக்கு ஏற்ற மாதிரி அருமையாக நாங்கள் சேவிச்சுட்டு ஃப்ரீயாக நாங்கள் சாமியை பார்த்துட்டு இன்னொரு முறை பார்க்கலான்னு பேராசையில் ரொம்ப நேரம் நின்று தான் பார்த்தோம், ப பாடிட்டு வந்தோம். இன்னொரு முறை பார்க்கலான்னு பேராசையில் போனேன். அவ்வளோதாங்க, எங்கேருந்து தான் வந்ததுன்னு தெரில, கூட்டம் ஒரே அமக்கலாகி போச்சு. நீ தள்ளு நான் தள்ளுன்னு, பா இதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படிக்கா இந்தாண்ட பக்கம் சுற்றி வந்து மறுபடியும் அவரை சேவிச்சுட்டு வந்தோம் பாருங்க. அவ்வளோ அருமையான மலையில், இந்த பக்கம் மலையில் முருகர் ம மரகத தண்டபா தண்டாயுதபாணி, பின்னாடி பக்கமாக வந்தீங்கன்னா இந்த பெரிய முருகர் நிற்கிறாரு.
முருகன் இருக்கிறார்.
உங்களுக்கெல்லாம் நேரம் கிடைக்கும் போது அவசியம் போய் பாருங்க.
சாசனம்
இப்போ நம்ம சேர்த்து எழுதின பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
பிரித்து எழுதின பாடல் சந்தம்.
இதுக்கான சந்தம் தந்தன தான தான தந்தன தான தான தந்தன தான தான தனதானா வஞ்சக லோபர் மூடர் தம் பொருளூர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பல பாவின் வன்புகழ் பாரி காரி என்றி செய்வாது கூறி வந்தியர் போல வீணி லழியாதே செஞ்சரநாத கீத கிண்கிணி நீப மாலை தின்திரள் வேல்மயூர முகமாறும் செந்தமிழ் நாளும் மோதி உய்ந்திட ஞானம் மூறு செங்கனி வாயிலோர் சொல்லருள்வாயே.
பஞ்சவ நீடு கூணு ஒன்றிடு தாபமோடு பஞ்சரவாது கூறு சமன்மூகர் பண்பரு பீலியோடு வெங்கழு வேற ஓது பண்டித ஞான நீரு தருவோனே. குஞ்சரம் யாழி மேவு பைம்புண மீதுலாவு குன்றவர் சாதி கூடி வெறியாடி கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு வீறு குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. வஞ்சக லோபர் மூடர் தம்பொருளூர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பல பாவின் வன்புகழ் பாரி காரி என்று செய்வாது கூறி வந்தியர் போல வீணிலழியாதே. செஞ்சரநாத கீத கிங்கிணி நீபமாலை திண்டிரல் வேல்மயூர முகமாறும் செந்தமிழ் நாளும் மோதி உய்ந்திட ஞானமூறு செங்கனி வாயிலோர் சொல் அருள்வாயே. பஞ்சவ நீடு கூணு மொன்றிடேனு தாபமோடு பஞ்சரவாது கூறு சமன்மூகர் பண்பரு பீலி பண்பரு பீலியோடு வெங்கழு வேற ஓத பண்டித ஞான நீரு தருவோனே. பண்பரு பீலியோடு வெண்கழு வேற ஓத பண்டித ஞான நீரு தருவோனே. குஞ்சரம் யாழி மேவு பைம்புண மீதுலாவு குன்றவர் சாதி கூடி வெறியாடி கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு வீறு குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த அருமையான பாடலை ஒவ்வொரு முறையும் நான் உங்களுக்கு சொல்கிறது தான். நான் முன்னாடி எடுத்துலாம் பாடுறது கிடையாது. இப்போ இந்த நேரம் உங்களுக்கு என்ன கொடுக்குறாரோ அதுதான். நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் போய் படிக்கல. முருகப்பெருமானே எனக்கு குருவாக வந்து வரமாக தந்தது. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லி எனக்கு குருவாக வந்து எனக்கு வரமாக தந்தார். நீங்களும் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில வர்ற துன்பம் துயரங்களை எல்லாம் போக்கி திருப்புகழை கேட்டு பாடி படித்து எல்லா வளமும் பெறணும்னு. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.